இந்த IPOவின் இஷ்யூ அளவு 5421 கோடி ரூபாய். இதில் ஆஃபர் ஃபார் சேல் 1171 கோடி ரூபாய். அதாவது முழு இஷ்யூவில் இருந்து ஒப்பிடும்போது ஆஃபர் ஃபார் சேல் என்பது 22% ஆகும். மீதமுள்ள அனைத்து பணமும் நிறுவனம் இட்செல்ஃபுக்கு செல்லும். இப்போது இந்த பணத்தை நிறுவனம் என்ன பண்ண போகுது? இந்த பணத்தாலே நிறுவனமும் முக்கியமாக அவர்களின் தொழில்நுட்ப உட்கட்டமைப்பை மேம்படுத்த போகிறது. சில வளர்ச்சி முயற்சிகள் மற்றும் வேலை நிறைவு நிதி தேவைகள் உள்ளன. பொது நிறுவன நோக்கங்களும் உள்ளன. சிலர் அவர்களது AI மற்றும் மெஷின் லேர்னிங் தொடர்பான பணியாளர்களும் எதிர்காலத்தில் தேவைப்படுவார்கள். அவர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பளங்கள் மற்றும் அனைத்து செலவுகளும் இதனால் மூடப்படும். அதனால இந்த எல்லா விஷயங்களுக்கும் நிறுவனம் இந்த புதிய இஷ்யூல இருந்து வரும் பணத்தை பயன்படுத்த போகுது. IPOக்கு முன்பு ப்ரொமோட்டர்களிடம் சுமார் 19% பங்குகள் உள்ளன. விதித் ஆத்திரையும் சஞ்சீவ் குமாரும் அவர்களிடம் சுமார் 19% பங்கு உள்ளது. IPOவுக்கு பிறகு அது சுமார் 50 முதல் 60% வரை குறையும். தற்போது இந்த IPOவின் GMV, grey market premium, சுமார் 40% உள்ளது. இந்த IPOவின் பகுப்பாய்வின் போது அதன் ப்ராஸ்பெக்டஸை படிக்கும் போது எனக்கு உண்மையில் இந்த நிறுவனம் எவ்வளவு பெரியதாக வளர்ந்துள்ளது மற்றும் எவ்வளவு வலிமையானது என்பதை உணர முடிந்தது. மேலும் இ காமர்ஸ் துறையில் இது மிகப்பெரிய இடத்தை பெற்றுள்ளது. நிறுவனம் உண்மையில் தன்னுடைய பெயரை உருவாக்கியுள்ளது. தற்போது அதன் வசம் உள்ளது. வருடாந்திர பரிவர்த்தனை செய்யும் பயனர்கள் சுமார் 23 கோடி பேர் இருக்கிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கை. மேலும் இந்த வணிகத்தின் அளவை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 23 கோடி வாடிக்கையாளர்கள் என்பது நம்முடைய நாட்டில் சுமார் 40-50 கோடி மக்கள் தொகை உள்ள இடத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இவர்களிடம் 23 கோடி ஆண்டுக்கு ஆண்டாக செயல்படும் பயனர்கள் இருக்கிறார்கள். மேலும் 7 லட்சம் விற்பனையாளர்கள் இவர்களின் தளத்தில் உள்ளனர். லாஜிஸ்டிக்ஸ் பங்குதாரர்களை பற்றி பேசினால் டெலிவரி ஏஜென்ட்டுகள் 1 லட்சத்திற்கும் அதிகமாக உள்ளனர். செயல்படும் லாஜிஸ்டிக்ஸ் வழங்குநர்கள் 18,000த்திற்கும் அதிகமாக உள்ளனர். உண்மையில் 50,000த்திற்கும் அதிகமாக உள்ளனர். கண்டென்ட் கிரியேட்டர்களுடன் ஷோவில் இணைந்துள்ளனர். இவர்களின் முக்கிய தனிச்சிறப்பு என்னவென்றால் இது சுழற்சி கட்டணமில்லாத மாடல். ஏனெனில் நீங்கள் ஜோமாடோ போன்ற வணிகங்களை பற்றியோ அல்லது வேறு எந்த தளத்தையாவது பற்றியோ பேசினால், பாலிசி பஜார் போன்ற வணிகங்களை பற்றி பேசினால், எப்போதும் ரெஸ்டாரண்ட்டுகள் அல்லது காப்பீட்டு நிறுவனங்கள் இந்த தளங்களுக்கு எவ்வளவு அதிகமான கமிஷன் கொடுக்க வேண்டியுள்ளது என்பதே அவர்களின் பொதுவான புகார். இந்த தளங்களில் ஸ்விக்கி அல்லது ஜோமாடோ போன்ற எந்த தளத்தையும் எடுத்துக்கொண்டாலும் இதே பிரச்சனை உள்ளது என்பதை நீங்கள் எப்போதும் காணலாம். நீங்கள் எந்த ஒரு ரெஸ்டாரண்டிலும் சென்று பேசினாலும் உங்களுக்கு ஜோமாடோ, ஸ்விக்கி மூலமாக அதிகமான ஆர்டர்கள் வரும் என்றாலும் அவர்கள் எப்பொழுதும் கமிஷன் கொடுக்க வேண்டி இருப்பதை பற்றியே புகார் தெரிவிப்பார்கள். டூபே மற்றும் ஜோமாடோ, ஸ்விக்கி ஆகியவற்றின் முக்கியமான தனித்துவம் என்னவென்றால் இவை இ காமர்ஸில் சுழற்சி செய்யும் போது ஜீரோ கமிஷன் மாடலில் இயங்குகின்றன. அதனால் அவர்கள் ஒரு மலிவான விலையை வழங்க முடிகிறது. இ காமர்ஸாக இருந்தாலும் மேஷோவின் ஒன்று மிக முக்கியமான பிராண்ட் இருப்பு என்பது அது மெட்ரோ நகரங்கள் மற்றும் டாப் 8 நகரங்களை தவிர டியர் 2, டியர் 3 நகரங்கள் மற்றும் சிறிய கிராமங்களிலும் உருவாகிவிட்டது.